பலமுள்ளவர்களை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கலாம். பலவீனப்பட்டவர்களே, மனதினால் சரீரத்தால் பலவீனப்பட்டவர்களே, பலமுள்ள நான் உன்னோடு இருக்கிறேன். பலத்தினால் ஒருவனும் உன்னை மேற்கொள்வதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்பதிலே பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. உங்களை விட பலமுள்ளவர்கள் பணத்தால், பதவியால், அந்தஸ்தால், ஆஸ்தியால், பின்னணியால் பலமுள்ள அநேகர் இருக்கலாம். அவர்கள் நடுவிலே நீங்கள் ஒரு பூச்சியை போல, நீங்கள் ஒரு வெட்டுக்கிளியை போல, நீங்கள் ஒன்றுக்கும் உதவாத ஒரு கெட்ட களிமண்ணை போல பலமுள்ளவர்களை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கலாம். என்னை கர்த்தர் சொல்லுகிறார், பலவீனப்பட்டவர்களே, மனதினால் சரீரத்தால் பலவீனப்பட்டவர்களே, பலமுள்ள நான் உன்னோடு இருக்கிறேன். பலத்தினால் ஒருவனும் உன்னை மேற்கொள்வதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் பலவீனத்திலே தேவ பலன் இறங்கி வருகிறது. உங்கள் சுகவீனத்திலே தேவ சுகம் இறங்கி வருகிறது. உங்களையோ கர்த்தர் நிமிர்ந்து நிற்க செய்வார். உங்களுடைய பலவீனத்தில் பலன் இறங்கி வரும்போது நீங்கள் பலமுள்ளவர்களாக மாறுவீர்கள். ஜெய கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். பராக்கிரம தேவன் உங்களோடு இருக்கிறார். யுத்த வீரராம் தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென். பலவீனங்கள் மாறுகிறது. நீங்கள் மேற்கொள்ளப்படுவதில்லை, மாறாக அவர்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். கர்த்தருடைய பலன் உங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. God bless you.